ஆ.
காக்கஹா.
ஆ.
இத மாதிரிதான் எழுதிருக்கீங்களா?
ஆ, இது மாதிரிதான் எழுதி.
ம். இனிமேல் எல்லாருக்கும் பிடிச்ச பறவை காக்கா தான். புரியுறதா? சுலபமா இருக்கு. சரியா? ஆமா. அடுத்தது
கிருஷகः.
ஆ, கிருஷகா. ஷீலா கணேஷ் அம்மா, அடுத்த வார்த்தை என்னதுமா?
ஒரே நிமிஷம்.
ஆ, காக்காஹாக்கு அடுத்த வார்த்தை
கிருஷகஹ.
ஆ, கிருஷகஹ. கிரு ஷ கிருஷ
ஃபார்மர், விவசாயி.
ம், விவசாயி. கிருஷகஹ கரெக்டா எழுதிருக்கீங்களா?
இப்படிதான் கரெக்டா எழுதியிருக்கேனா?
ஆ.
கரெக்ட்.
Very good, very good, very good. அடுத்தது தர்மாம்பால்மா, அடுத்த வார்த்தை கிருஷகஹாக்கு அடுத்த வார்த்தை என்னது?
அடுத்தது ககஹான்னு எழுதியிருக்கேன்.
ககஹா.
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 பேர்டு.
கஹ, ககஹா. இது மாதிரி
நான் தப்பா எழுதிட்டேன். இல்ல, தப்பா எழுதிருக்கேன். அந்த கா போட்டு நான்.
இது கரெக்டா எழுதியிருக்கேன்.
சரி, இந்த இடத்துல கவனிக்க இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது ப்ரனன்சியேஷன். ககஹா, க கஹ, க கஹ, ககஹா. புரியுறதா? ககஹா அப்படின்னா பேர்டு, பறவை. புரிஞ்சுட்டீங்களாமா?
புரியுது.
Very good, very good, very good. சரி, அடுத்தது ஆஹ் சாந்திமா.
ஆ, சொல்லுங்க சார்.
அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம்?
ம், கர்த்தபக.
கர்தபः.
ஆ, கர்தபஹ.
கர்த்தபக.
க இர் த பஹ, கர்தபஹ.
கர்த்தபக.
சரியா?
வா தப்பு போட்டேன்.
கர்தபஹ.
என்னக்கா போட்டேன்? மொத கா போட்டுட்டேன் சார்.
ம், அது மாதிரி போடக்கூடாது. முதல் கா போட்டா கர்தபஹான்னு ஆயிடும். இது க, கர்தபஹ.
ஓ.
சரியா?
Okay sir.
அந்த கவிதையும் பாவம் தானே, அதுக்கு கோபம் வராதா? சரியா? அதனால அது மாதிரி போடாது. அடுத்து
ஜி, அந்த பிடிஎஃப்ல கரஹன்னு இருக்கு கழுதைக்கு.
ஆ சரி, வெரி குட்.
ரெண்டுமே யூஸ் பண்ணலாமா?
ஆமா, ரெண்டுமே கவிதைக்கான பேர் தான். சரியா?
சரி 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 சரி, thank you.
இது பாருங்க, அது எப்படி எழுதணும்? கரஹ.
செகண்ட் கரஹ.
கரஹா. சரியா?
ஜி கர்த்தபக இன்னொரு வாட்டி எழுதி காமிங்க.
இதை இங்கேயே எழுதி காமிக்கிறேன். க இர் த பஹ, கர்தபஹா.
நான் ரா போட்டு இரன்னா போட்டுட்டு முதல் கா போட்டேன்.
அது மாதிரி போடக்கூடாது. சரியா?
சரி, தப்பு.
சரியா?
நான் வா தப்பு பண்ணிட்டேன்.
சரி, பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமா தப்பு பண்ணி தப்பு பண்ணி தான் கத்துக்க முடியும் சம்ஸ்கிருதம், இல்லையா?
ம்.
ம், அதாவது கவலைப்படாதீங்க. சரி, அடுத்தது சித்ராமா.
கரஹா கர்தபஹா. அதுக்கு அடுத்த வார்த்தை என்ன சொன்ன சித்ராமா? கேக்குறதா? நீங்க அன்மியூ மியூட்ல இருக்கீங்க.
கணேசக.
சித்ராமா.
கிருஹம்னா.
கிரகமா?
கணேசக. இல்ல இல்ல, கணேசக.
இல்ல இல்ல, கணேசக
கணே
கணேशः கணேशः.
கணேசக.
சரி, வெயிட் வெயிட், நான் எழுதி காமிக்கிறேன். சரியா?
ம்.
க நே ஷஹ கணேஷா. சரியா? இது மாதிரி எழுதிருக்கீங்களா?
ஆ.
ம் கரெக்ட். ஓகே.
கணேஷா அப்படின்னா லார்ட் கணேஷ். சரியா? விநாயக பகவான். ஓகேவா?
ஆ.
சரி, அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம் அப்படின்றத சந்திரசேகரன் அண்ணா சொல்லுங்க.
கிரக.
கிரகம் கிரகம்.
கிரகம் கிரகம் கிரு
கிரகம்.
ஆ
இம்.
அதான் இம்ம மேல புள்ளி வச்சிட்டேன், தப்பு. அது
இது மாதிரிதான் எழுதிருக்கீங்களா?
இம்ம புள்ளி வச்சிட்டேன் மேல.
ஆ பரவாயில்ல. இது சி அதே நீங்க அனுஸ்வாரமா போடுறீங்க, தப்புன்னு எடுத்துக்க வேண்டாம்.
ம். அதான், நீங்க மாத்திக்கிறேன் அது.
வார்த்தைகள் இதை ஃபாலோ பண்ணுவோம். சரியா?
ம், கிரகம். ம்.
கிரகம் அப்படின்னா ஹவுஸ். சரியா?
ம்.
க போடுறதுக்கு க போட்டுட்டேன்.
அச்சோச்சோ, அப்ப வந்து அது அது வந்து
நானும்
தப்பு.
கிரகம்னு ஆயிடும். சரியா?
ஆஹ் கிரகம்னு ஆயிடுத்து.
ஆமா, நானும் அதே போட்டுட்டேன்.
ஆமா, சரியா?
நான் மேல புள்ளி தான் வச்சேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அனுஸ்வாரம் பண்ணிட்டீங்க இல்லையா?
கிரகம். ஆமா ஆமா ஆமா.
சரி சரி.
ம்.
ஆஹ் இப்ப எல்லாருக்குமே ஆஹ் தேவதி அம்மா உங்களுக்கு செகண்ட் கொடுக்கல.
எஸ்
தேவதி அம்மா அடுத்த வார்த்தை என்ன சொன்னோம்?
எஸ் சாணः.
சரண.
சாணः.
சரணக.
சரணஹா சரணஹா.
சரணக.
ஆஹ்
சாண.
சரணக.
சரண.
நஹா.
சரணக.
இது பாருங்க, சரணஹா இது மாதிரி எழுதணும் இல்லையா?
இது கரெக்ட் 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 எழுதி.
ஓ ஓகே ஓகே
ஆஹ் கரெக்டா எழுதியிருக்கேன்.
ஆஹ் சரணஹா அப்படின்னா பாதம்.
சரி. ஓகே.
சரியா?
பாதம். ம்.
சரணः. Okay okay.
ம்.
சரி.
அதனாலதான் கால்ல விழுறத சரணாகதின்னு சொல்றோமோ ஜி.
ஆமா, சரணாகதின்று.
ஆஹ் இல்ல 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 இல்ல, அங்க நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது.
ம்.
அது சரணாகதி. இது பாருங்க,
ஷா வரும், ஷா வரும் அதுக்கு.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அது சரணாகதியா? ஓகே
ஆஹ்
சரணாகதி. ஆமா, இது சரணா.
இதுதான் சரணாகதி. புரியுறதா?
ஓகே.
அது வந்து சர இப்போ பெருமாள் இருக்கார், பெருமாள் நின்னுட்டு இருக்கார், அவருடைய திருவடி இருக்கு. திருவடினா கால்கள்.
ஆமா
சொல்றோம் சரணாரவிந்தம்னு சொல்றோமா இல்லையா?
ஆமா.
ஆமா.
அப்போ சரண அரவிந்தம், அரவிந்தம்னா தாமரை.
ம்.
புரியுறதா?
ம்.
உங்களுடைய சரணம் இந்த காலானது இருக்கே அரவிந்த மாட்டம் மலர்ந்திருக்கு, நான் அதை நமஸ்காரம் பண்றேன்.
தாமரை.
புரியுறதா?
ஓகே
அங்க வந்து சரணாரவிந்தம், இங்க வந்து சரணாகதி.
புரியுது. ம்.
புரிஞ்சுதா?
ஓகே. ஆ புரியுது.
ஆ, ஆ.
இது வேற, அது வேற.
ம்.
இதுல இந்த இதுல திவ்ய பிரபந்த தனியன் சேவிக்கும் போது ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்தியே, ரெண்டும் பக்கத்து பக்கத்துலயே வரும்.
பிரபத்தி. ஆமா.
சரியா?
ம்.
சரியா புரியுதா?
ஆமா.
சரி, இப்போ இந்த வார்த்தை வரைக்கும் இருக்கட்டும். த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுது, அடுத்த வகுப்பும் இருக்கு. இப்போ இதுக்கப்புறமா இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து நாளைய வகுப்புல பார்க்கலாம். நாளைக்கும் இதே மாதிரி ஒண்ணு ஒரு மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து வார்த்தைகள் வந்து பரீட்சை வைப்பேன். அந்த வீடியோ திருப்பி போயிட்டு பாருங்கோ, நல்லா அபியாசம் பண்ணிக்கோங்க. எதுக்கு தெரியுமா அபியாசம் பண்ணணும்? நீங்க அபியாசம் பண்ணின்னு வந்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அந்த உச்சரிப்பை வச்சுட்டு உங்களால சரியா எழுத முடியும். புரியுறதா?
ஆ புரியுது.
இதே வீடியோ தானே?
ஆமா, இப்ப நான் எண்பது வார்த்தை சொன்னேன் இல்லையா, அதே பிடிஎஃப் சொன்னேன் இல்லையா, எண்பது வார்த்தை சொன்னேன் இல்லையா, அதுல இருந்து முப்பத்தஞ்சு தானே கொடுத்துருக்கோம்.
ஆ, ம்.
அடுத்த முப்பத்தஞ்சு நாளைக்கு பார்க்கலாம்.
ஆமா.
சரியா?
Okay G, okay G.
Okay okay.
Okay G.
தன்யவாதங்கள்.
ಧನ್ಯವಾದಗಳು.
ಧನ್ಯವಾದಗಳು.
Thank you.
ಧನ್ಯವಾದ சுவாமி அடியேன்.
தன்யவாத்மிமா.
தன்யவாத்.
ಧನ್ಯವಾದ.
தன்யவாதः.
ಧನ್ಯವಾದ
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
தன்யவாத்மிமா.
தன்யவாத் சுவாமி.
ಧನ್ಯವಾದಗಳು.
தன்யவாதः, தன்யவாதः. நான் இப்ப இந்த மீட்டிங் எண்ட் பண்றேன்.